வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே வணக்கம். ஸ்பைசிட்ல நம்ம இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஷீட்ஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நியூவா காம்போஸ் லான்ச் பண்ணிருக்கோம். நிறைய வீட்டு கஸ்டமர்ஸ் கேட்கறாங்க. ஒரு 6 ஐட்டம்ஸ் 1200 ருபீஸ் காம்போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பண்ணி கொடுக்குறோம். என்னென்ன ஐட்டம்ஸ் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பார்க்க போறோம். fig வந்து 250 கிராம்ஸ் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். Black grapes 250 grams, dates Iranian dates வந்து 250 கிராம்ஸ் நம்ம, கேஷு 250 கிராம்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். badam வந்து 250 கிராம்ஸ் நம்ம இதுல வந்து கொடுக்குறோம். ரோஸ்டட் அண்ட் சால்டட் pista ஷெல்லோட தான் வரும். ஓகேங்களா? இந்த 6 ஐட்டம் வந்து 1200 ருபீஸ் காம்போல வந்து நம்ம இப்ப லான்ச் பண்ணிருக்கோம். இந்த காம்போ நீங்க வேணும் அப்படின்னா நம்ம கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இல்லைன்னா வந்து இங்க ஷாப் நோன்ற ஆப்ஷன் இருக்கும். அதுல வந்து போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட வாட்ஸ்அப்க்கு வந்துரும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து 600 ருபீஸ்ல ஒரு காம்போ இருக்கு. இப்ப நான் காமிச்ச இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து 100 கிராம்ஸ்ல வரும். இந்த 1200 ருபீஸ் காம்போல இந்த 6 ஐட்டம் எல்லாமே 250 கிராம்ஸ் நம்ம கொடுக்குறோம்.